மாறன் பணித்த தமிழ்மறைக்கு மங்கையர்கோன் ஆரங்கம் கூற அவதரித்த வீருடைய கார்த்திகையில் கார்த்திகை நாள் இன்னென்னு காதலிப்பார் வாய்த்த மலர்த்தாள்கள் நெஞ்சே வாழ்த்து. ஆழ்வார்கள் பதின்மருக்குள்ளே கடைசி ஆழ்வாராக கடைக்குட்டியாக பிறந்தவர் திருமங்கையாழ்வார் என்கிற கலியன். அவர் பிறந்தது சோழநாட்டு திருத்தலங்களுக்குள்ளே திருநாங்கூருக்கு அருகில் இருக்கக்கூடிய திருநகரி, திருவாலி திருநகரி என்கிற திவ்யதேசத்தில்தான். இங்கு பிறந்து பகவானுடைய மிகச்சிறந்த பக்தனாக மாறினார். அவருக்கு அர்ச்சாவதாரங்களில் மிக முக்கியமான ஈடுபாடு உண்டு. பகவானை வைகுந்தத்திலும் தரிசிக்கலாம், பாற்கடலிலும் தரிசிக்கலாம், ராமன், கண்ணன், வராகன் முதலான அவதாரங்களாகவும் தரிசிக்கலாம். ஏன், நம்முடைய மனதுக்குள்ளேயே அந்தர்யாமியாக உள்ளே உரைகிறாரே, அவரை கூட தரிசிக்கலாம். ஆனால் திருமங்கை ஆழ்வாருக்கு இந்த நான்கு வடிவங்களை விட அர்ச்சாவதாரத்தில் தான் மிகுந்த ஈடுபாடு உண்டு என்று அவருடைய பாசுரங்களை பார்த்தாலே நாம் தெரிந்து கொள்ளலாம். மொத்தம் 108 திவ்யதேசங்கள் ஆழ்வார்களாலே பாடப்பட்டவை என்று சொல்லுகிறோமே, அதில் சுமார் 86 திவ்யதேசங்களை திருமங்கையாழ்வாரே பாடியிருக்கிறார். அதில் 47 திவ்யதேசங்கள் இவர் மட்டுமே பாடின திவ்யதேசங்கள். அப்ப திருமங்கையாழ்வார் மட்டும் இல்லாவிட்டால் 108ல 47 இருந்திருக்காது. அப்ப எத்தனை பெருமாள்களை சேவிக்க முடியாமல் போயிருக்கும். இவர் பிறந்தாரோ 86க்கு பாசுரம் பாடினார், 47க்கு இவர் மட்டுமே பாசுரம் பாடினார். அப்படி அர்ச்சாவதாரத்தில் ஈடுபாடு உண்டு. ஒரு இளவரசன், ரொம்ப சுகுமாரமான ஒரு ராஜகுமாரன் இருக்கான்னு வச்சுங்களேன், அவருக்கு உணவு ஊட்டும் பொழுது ஒரு பிடி அன்னம் எடுத்தால் அதில் ஒரு சின்ன குழி பண்ணி அதில் நெய் சேர்ப்பார்களாம். நெய் சேர்க்காமல் ராஜகுமாரனால உணவை உண்ணவே முடியாது. அது ரொம்ப வரட்டுன்னு இருக்குமோ இல்லையோ, காய்ந்து போய்விடும். அது கூடாது. நெய் சேர்த்து சேர்த்து நன்னா அதை மாய்ஸ்டா அதை ஊறுவதாக ஆக்கித்தான் ராஜகுமாரனுக்கு கொடுத்தா சாப்பிட முடியுமா? அப்படிதோறும் நெய் சேர்க்க வேண்டும். இளவரசனுக்கு ஒவ்வொரு பிடி அன்னத்திலும் நெய் சேர்க்க வேண்டுமோ இல்லையோ, அதை போல திருமங்கை ஆழ்வாருக்கு ஏற்றம் அடிதோறும் அர்ச்சை சேர்க்க வேண்டும்னு தெரிவிப்பார்கள். ஒரு பாசுரம் பாடுகிறார் என்றால் ஒரு அடி கூட அர்ச்சாவதாரத்தை பாடாமல் அவரால் இருக்கவே முடியாது. பல பாசுரங்கள்ல பார்க்கலாம். திருநெடுந்தாண்டகத்துல ஒரு பாசுரத்துல சொல்றார், கல்லெடுத்து கல்மாரி காத்தாய் என்னும், காமரபூம் கச்சி ஊரகத்தாய் என்னும், வில்லிருத்து மெல்லியல் தோள் தோய்ந்தாய் என்னும், வெஃகாவில் துயிலமர்ந்த வேந்தே என்னும், மல்லடர்த்து மல்லரையன் அட்டா என்னும், மாகிண்ட கைத்தலத்தென் மைந்தாவென்னும் இப்படின்னு பாட்டு.
வரிய பாருங்கோ, ஒரு வரி ராமன், அடுத்த வரி திவ்யதேசம், அடுத்த வரி கண்ணன், அடுத்த வரி திவ்யதேசம், அடுத்த வரி ராமன், அடுத்த வரி திவ்யதேசம். இதே போல தொடர்ந்து கன்று மேய்த்து இனிதுகந்த காளா என்னும் காமரபூம் காட்சி ஊரகத்தாய் என்று மாற்றி மாற்றி ஒரு அடி திவ்யதேசத்தை பாடாமல் அவரால் இருக்க முடியாது. அடிக்கடி அர்ச்சாவதாரங்களை குறிப்பிட்டு கொண்டே இருப்பார். அந்த ஈடுபாடு பகவான் அவருக்கு ஏற்படுத்தினார். அதனால்தான் சுத்தியே 11 12 எம்பெருமான்கள் ஆழ்வாருக்கு காட்சி அளிப்பதற்காக வந்து இந்த இடத்திலே எழுந்தருளி இருக்கிறார்கள். அந்த ஆழ்வாருடைய அவதாரம் நடந்த இடம் இதுதான். அவர் செய்த பெரிய பணி என்னவென்றால், மாறன் பணித்த தமிழ்மறைக்கு மங்கையர்கோன் 6 அங்கம் கூற அவதரித்த சம்ஸ்கிருத வேதத்தை தமிழாக்குவதற்காகத்தான் நம்மாழ்வார் அவதரித்தார். ருக்கு, யஜுசு, சாமம், அதர்வணம் 4 வேதங்கள் சம்ஸ்கிருதத்தில் சொல்றோமா, அது 4க்கும் சமமாகத்தான் திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி என்று 4 நூல்களை நம்மாழ்வார் பாடினார். இது வேதத்துக்கு வேதம் சரியா போச்சு. சம்ஸ்கிருதத்தில் இந்த 4 வேதங்களுக்கு அங்கங்கள் என்று துணை நூல்கள் இருக்கின்றன. சீக்ஷா, வியாக்கரணம், சந்தகா, நிருக்தம், ஜோதிஷம், கல்பகா என்று 6 துணை நூல்கள் இருக்கின்றன. அப்ப நம்மாழ்வார் பாசுரத்துக்கு துணை நூல்கள் வேண்டாமா? அந்த 6 அங்கம் மாறன் பணித்த தமிழ் மறை, அந்த மறைக்கு மங்கையர்கோன் 6 அங்கம் கூற அவதரித்த திருமங்கையாழ்வார் 6 பிரபந்தங்களை இயற்றினார். சம்ஸ்கிருத வேதத்துக்கு எப்படி 6 அங்கங்களோ, நம்மாழ்வார் பாசுரமான தமிழ் வேதத்துக்கு இவர் 6 அங்கங்களை இயற்றினார். பெரிய திருமொழி, திருக்குறுந்தாண்டகம், திருவெழுகூத்திருக்கை, சிறிய திருமடல், பெரிய திருமடல், திருநெடுந்தாண்டகம் என்று இந்த வரிசையிலே 6 பிரபந்தங்களை பாடி சம்ஸ்கிருத வேதத்துக்கு நிகரானது நம்மாழ்வாருடைய பாசுரம். அதை விளக்கும் அங்கங்களுக்கு நிகரானது திருமங்கையாழ்வார் பாசுரம். அதற்காகத்தான் அவதரித்தாரே. வீருடைய கார்த்திகையில் கார்த்திகை நாள், கார்த்திகை மாசம் கிருத்திகா நட்சத்திரத்திலே இந்த ஊரிலே திருமங்கையாழ்வார் வந்து பிறந்தார். அவருக்காகத்தான் பகவானும் இந்த ஊருக்கு வந்து ரொம்ப அழகான விளையாட்டு. ஆழ்வாருடைய சரித்திரத்தை பார்த்தோம்னால் பிறந்தார், பக்தனாக இருந்தார், முக்தி அடைந்தார் என்று கிடையாது. ஆண்டாளை பார்த்தோம்னா ரொம்ப எளிமை. பிறந்ததே பெரியாழ்வாருக்கு குமாரத்தியாக, சின்ன வயசிலிருந்தே கிருஷ்ண பக்தி, பாசுரம் பாடினா ரங்கநாதனை திருமணம் செய்து கொண்டு அடைந்தாள். கதை ரொம்ப நேர் கோட்டில் முடிஞ்சு போயிடுத்தோ இல்லையோ. திருமங்கை ஆழ்வார் கதை சுத்தி சுத்தி வரும். அவர் ஒன்றும் சாதாரணப்பட்டவராக வாழவில்லை. இந்த ஊர் ஆலிநாடுன்னு சொல்ற இல்லையோ, இது ஒரு குறுநிலம். இந்த இடத்திலே திருக்குறையலூர் என்று ஒரு இடம் இருக்கிறது. அந்த திருக்குறையலூரில் தான் திருமங்கையாழ்வார் அவதரித்தார். அவருக்கு இயற்பெயர் நீலன் என்பது. பார்க்கறதுக்கு கருப்பா இருப்பாராம், அதனால நீலன் என்று இயற்பெயர் பெற்றோர்கள் வைத்தார்கள். அவர் அவதரித்த ஊர் திருக்குறையலூர். அங்க ஒரு நரசிம்ம பெருமான் இருக்கிறார். பஞ்ச நரசிம்ம கஷேத்திரங்கள்ல 3 பார்த்துட்டோமா. திருக்குறையலூரில் தான் உக்ர நரசிம்மராக கோபமான வடிவத்தோடு ஸ்ரீதேவி பூதேவி நாச்சிமார்கள் புடைசூழ அபயஹஸ்தம் ஆஹ்வானஹஸ்தம், கோபமா இருந்தாலும் நீ கிட்டக்கவா பயப்படாதேன்னு பகவான் காட்டி கொடுக்கிறார். அந்த உக்ர நரசிம்மராக இந்த ஊரிலே காட்சி அளிக்கிறான். அந்த திருக்குறையூரில் தான் ஆழ்வார் அவதரித்தார். அவதரித்தவர் அந்த ஊரை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு சிற்றரசனாக இருந்து அந்த ஆலிநாடு திருக்குறையலூரை ஆண்டு கொண்டு வந்தார். வந்தபோதுதான் கீழே திருவெள்ளக்குளத்துல சரித்திரம் பார்த்தோமே, திருவெள்ளக்குளத்தில் தேவகன்னிகை வந்தவள் ஒருத்தி இங்கேயே விடுபட்டு போய் அவள் தான் குமுதவல்லி நாச்சியாராக வாழ்ந்து வந்தாள். அவரை பார்த்த உடனே நீலனுக்கு ஆசை ஏற்பட்டது. உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னா என்ன பண்ணணும்னு கேட்டார். அவள் ரெண்டு நிபந்தனைகளை விதித்தாள். ஒன்று, ஆச்சாரியனிடத்துல போய் பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொள்ள வேண்டும், அந்த சம்பந்தம் இருந்தால்தான் கல்யாணம் பண்ணிப்பேன். சரின்னு ஒத்துண்டார். நேர திருநறையூருக்கு போனார். பகவானிடத்துல பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிண்டார். சரி, இப்ப கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டார். அவ அடுத்தது சொன்னா, எனக்கு ஒரு ஆசை, ஒரு வருஷ காலத்துக்கு தினமும் 1000 பேருக்கு நீர் அன்னதானம் செய்ய வேண்டும், பகவானுடைய பக்தர்களுக்கு உணவளிக்க வேண்டும். ததீயாராதனம்னு அதற்கு பெயர். ததீயர்கள் என்ற பகவானுடைய பக்தர்கள். அந்த ததீயர்களுக்கு ஆராதனம் செய்கிறோம் உணவளித்து, ததீய ஆராதனம் என்று சொல்லப்படுகிறது. அதை ஒரு வருஷத்துக்கு பண்ணணும்னு சொன்னா இவருக்கு ஆசை, சரி பண்றேன்னு சொல்லி ஒப்புக்கொண்டு விட்டார். திரும்ப ஊருக்கு வந்தார். தங்கிட்ட இருந்த பணத்தை எல்லாம் வச்சு ததியாராதனம் பண்ண ஆரம்பிச்சார். இவர் குறுநில மன்னர் தானே, இப்ப பெரிய அரசனுக்கு கப்பம் கட்ட வேண்டும் அல்லவா? கப்பம் கட்டுவதற்கு என்ன வரி வசூலித்து வைத்திருந்தாரோ அரசாங்க பணம், தன்னுடைய பணத்தை செலவு சொன்னா சரி, அரசாங்க பணத்தை எல்லாம் எடுத்து ததியாராதனம் பண்ணுவதற்காக செலவு செய்து விட்டார். இப்ப அரசன் கேட்டார், எங்க பணம்னு கேட்டா கையில் இல்லை. அரசன் சிறை பிடித்து வைத்தான். திருநறையூர் திவ்யதேசம் இருக்கே, அங்குதான் சிறையிலே திருமங்கையாழ்வார் வாழ்ந்து வந்தார். அப்ப காஞ்சிபுரம் தேவப்பெருமாள் அவருடைய கனவிலே தோன்றி, கவலைப்பட வேண்டாம், நேர அரசனை கூட்டிண்டு வேகவதி நதிக்கரை காஞ்சிபுரத்துக்கு வாரும், அங்க தோண்டினா உமக்கு நான் வைரம் மாணிக்கம் வைடூரியம் எல்லாத்தையும் தருகிறேன், நிதி காட்டுகிறேன் என்று பகவான் சொல்ல, நேர காஞ்சிபுரத்துக்கு வந்து தோண்டி எடுத்து அந்த அரசனுக்கு கொடுக்க வேண்டியது செல்வத்தை எல்லாம் கொடுத்தார். ஆனால் தான் காஞ்சிபுரத்தில் இன்னைக்கு சேவித்தேனால் திருமங்கை ஆழ்வார் கையில் அந்த ரத்தனங்கள் முதலானவற்றை வைத்துக் கொண்டு காட்சி அளிப்பார். பகவான் அங்கு அவருக்கு அவற்றை அருளியபடியாலே அப்ப அரசனுக்கு கொடுக்க வேண்டிய கடனை முடிச்சுட்டார். திரும்ப ஊருக்கு வந்தார். மறுபடியும் தொடர வேண்டுமே, ததியாராதனத்தை எப்படி முடிப்பது? தன்னிடத்திலும் செல்வமில்லை, அரசனுடைய பணத்தையும் எடுக்க முடியாது, என்ன பண்ணலாம்னு யோசித்தார். சரி, வேற வழி கிடையாது, திருடிடுவோம் அப்படின்னு வழிப்பறி கொள்ளையிலே ஈடுபட்டு யாரெல்லாம் அந்த பக்கமாக போய் வருவார்களோ அவர்களிடத்திலெல்லாம் திருடத் தொடங்கினார். அந்த செல்வத்தை கொண்டு ததியாராதனத்தை நடத்தி கொண்டு வந்தார். இது நடந்து கொண்டே இருக்க வைகுந்தத்திலிருந்து பெருமானும் பிராட்டியும் இதை பார்த்து கொண்டிருந்தார்கள். பிராட்டிக்கு ஆச்சரியம், இன்னும் எத்தனை நாள் இப்படியே இவரை விடுவது, இவரை திருத்த வேண்டாமா, திருமங்கையாழ்வாராக ஆக்க வேண்டாமா, என்னமோ பெருமான் அனுகிரகிக்கவே இல்லை.
கர்தம பிரஜாபதிக்கு தாமதித்தாரே, அதை போல திருமங்கையாழ்வார ஆக்க வேண்டாமா? நீலனாகவே எவ்வளவு கர்வம், எவ்வளவு மிடுக்கு, எவ்வளவு தைரியம், அதோடையே சுற்றி கொண்டவர் அகங்காரத்தோடு இருந்தார். அவரை மாற்றி அடிமைத்தனத்தை புரிய வைத்து பக்தனாக ஆக்க வேண்டாமா? பிராட்டிக்கு இருப்பே கொள்ளலை. ஒரு குழந்தைக்கு உதவணும்னா உடனே போய் உதவணும்னு தாய்க்கு எண்ணம் இருக்கும். தந்தை ஆட்டுமே, குழந்தை தப்பு பண்ணதை புரிஞ்சுக்கட்டும், திருந்தட்டும், வந்து கேட்கட்டும், அப்புறம் அனுகிரகிக்கலாம்னு தந்தைக்கு தோணும். ஐயோ அந்த குழந்தை கஷ்டப்படுறதே போய் உதவி விடலாமேன்னு தாயாருக்கு தோணும். கோபித்து கொண்டு நீர் போகாட்டாலும் பரவாயில்ல, நான் போக போகிறேன், என்ன பண்ணலாம்னு தாயார் கேட்க, அப்ப பகவான் சொல்றார், சரி ஒரு விளையாட்டு விளையாடுவோம், நீ போய் பூர்ண மகரிஷிக்கு மகளாக திருவாலியிலே பிறந்து விடு, உன்னை திருமணம் செய்து கொள்வதற்காக வேதராஜன் வயலாலி மணவாளனாக நான் வருகிறேன், அப்போது திருமங்கையாழ்வாரை திருத்தி விடலாம் என்று சொல்லி இருந்தார்கள். இது ஒரு பக்கமா. இங்கே இவர் இன்னும் ததியாராதனம் பண்ணிட்டு இருக்கார். அந்த ததியாராதனம் திருமங்கையாழ்வார் செய்த இடம்தான் மங்கை மடம் என்று அருகிலேயே இருக்கு. திருநகரிக்கு பக்கத்துல ஒரு பக்கம் திருக்குறையலூர் அவர் அவதார ஸ்தலம், இன்னொரு பக்கத்துல தான் மங்கை மடம் என்கிற ஊர் இருக்கிறது. அங்குதான் இந்த ததியாராதனத்தை பல பேருக்கு செய்து கொண்டு வந்தார். அங்க காய்கறி வேண்டாமா? ததியாராதனம் பண்ணணும்னா நிறைய காய்கறி வேண்டும். பெருந்தோட்டம் என்று பக்கத்திலேயே ஒரு ஊருக்கு, அங்கதான் காய்கறி எல்லாம் விளைவித்து வந்தார்களாம். இலை அமுது கூடம் என்று இன்னொரு கிராமம் இருக்கு, அங்கிருந்தா இலை வாழை இலையெல்லாம் பயிர் செய்து கொண்டு வந்தார்கள். பெரிய ததியாராதனம் நடந்து வந்தது. அந்த மங்க மடத்துல தான் ஐந்தாவது நரசிம்மர் இருக்கார். திருவாலியில லக்ஷ்மி நரசிம்மர், திருநகரியில யோக நரசிம்மர், ஹிரண்ய நரசிம்மர். அதுக்கு முன்னாடி இப்பதானே பார்த்தோம் குறையலூரிலே உக்ர நரசிம்மர், மங்கமடத்துல கடைசியாக இருக்கக்கூடியவர் அந்த நரசிம்மரையும் இங்குதான் சேவித்துக் கொள்ளலாம். வீர நரசிம்மர் சங்க சக்கரங்களை பிடிச்சிட்டு வீரமான திருக்கோலத்தோடு இருக்கிறார். உற்சவமூர்த்தி அபயஹஸ்தம் கட்டிஹஸ்தத்தோடு இருக்கிறார். ஸ்ரீதேவி பூதேவி நாச்சியார்களோடு கூட. தாயாருக்கு செங்கமலவல்லி தாயார்னு பெயர். இந்த கோவிலிலும் திருமங்கையாழ்வாருக்கும் குமுதவல்லி நாச்சியாருக்கும் ஒரு விக்கிரகம் இருக்கிறது. திருநகரில் இருக்கிற விக்கிரகம் வேறு, இந்த ஊர் மங்கமடத்திலும் இவர்களுக்கு ஒரு விக்கிரகம் இருக்கிறது. அங்கு ததியாராதனை நடந்து வருது. ஆழ்வாரை திருத்த வேண்டும்னு முடிவு செய்தார்கள். ஆழ்வார் தேடிண்டே இருந்தார். இப்படி தினமும் தினமும் திருடி திருடி எத்தனை நாளைக்கு நடத்த முடியும்? எங்கேயான ஒரு பெரிய இடத்துல கை வைக்கணும், நன்னா நிறைய செல்வத்தை திருடி விட வேண்டும், அந்த பணத்தை வச்சுட்டு ஒரு வருஷம் ததியாராதனத்தையே முடித்து விட வேண்டும். அப்படி யாரான நன்னா நல்ல பலமான பார்ட்டி அப்படின்னு சொல்றாளோ இல்லையோ, நல்ல செல்வமுடைய யாராவது சிக்குகிறார்களான்னு பார்த்துட்டே இருந்தார். அதுக்கு 4 பேர் தொண்டர்கள் வைத்திருந்தார். அவருக்கு நீர்மேல் நடப்பான், நிழலில் ஒதுங்குவான், தாழ் ஊதுவான், தோலா வழக்கன் இப்படின்னு 4 நண்பர்கள் தொண்டர்கள் வேற அவருக்கு. நீர்மேல் நடப்பார்னார் தண்ணி மேல போற அளவுக்கு அவருக்கு சக்தி உண்டாம். இப்ப எங்க வேணாலும் பூந்து வரலாம். நிழலில் ஒதுங்குவான். ஒருத்தர் இடத்துல பணத்தை திருடணும்னா அவர் நிழலை போலவே பின்னாடியே போனாலும் அவருக்கால் கண்டுபிடிக்க முடியாதான். நிழல்லையே ஒதுங்கி திருடிண்டு வந்துடுவார். அடுத்தது தாழ் ஊதுவான்.
போய் வீடு பூட்டி இருக்குன்னா தொரை உடங்கடமோ இல்லையோ, இவர் ஊதினாலே அந்த பூட்டு திறந்துருமா. அவ்வளவு சாமர்த்தியம் படைத்தவர். தாழ் ஊதுவான். ஒருவேளை மாட்டிக்கொண்டால் தோலா வழக்கன். இவர் வாதிட்டார்னா வழக்குல தோக்கவே முடியாது, கண்டிப்பா திருமங்கையாழ்வார் தப்பித்து விடுவார். இப்படி 4 தொண்டர்களை வச்சுட்டு இருந்தார். அந்த சமயத்துக்குத்தான் வயலாலி மணவாளன் பிறந்து பிராட்டியை திருக்கல்யாணம் செய்து கொள்ள போனார். இன்றும் இந்த உற்சவம் நடக்கிறது. வேடுபரி உற்சவம்னு பெயர். பங்குனி மாசத்தினுடைய பிரம்மோற்சவம் ஸ்ரீரங்கத்தில் நடக்கிறதோ இல்லையோ, அதனுடைய 9வது நாள் பங்குனி உத்தரம் பெருமானுக்கும் பிராட்டிக்கும் சேர்த்தி. அதற்கு ஒரு நாள் முன்னாடி பங்குனி பூரத்தன்றுதான் வயலாலி மணவாளன் திருநகரியிலிருந்து பெருமான் ஆலிக்கு போவார். அங்க பூர்ணவல்லி தாயார் இருக்காளா, 2 பேருக்கும் திருக்கல்யாண உற்சவம் நடந்து அங்கிருந்து 2 பேருமா மூடு பல்லக்கிலே புறப்பட்டு வருவார்கள். அன்னைக்கு இதே தான் நடந்தது, இன்னைக்கும் நடத்தி காட்டப்படுகிறது. பெருமானும் பிராட்டி அப்படியே மாப்பிள்ளை பொண்ணு கல்யாணமாகி வரச்சே எப்படி வருவா, தலையிலிருந்து கால் வரை அனைத்து ஆபரணங்களையும் தரித்து கொண்டு வர பார்த்துட்டார்கள் தொண்டர்கள். நேர திருமங்கையாழ்வாரிடத்துல செய்தி சொன்னார்கள், யாரோ பெரிய செல்வந்தர்கள் வருகிறார்கள், பிடிச்சா ஒரு வருஷத்தை முடிச்சிடலாம்னு சொன்னா பெரிய ஆடல்மான குதிரை, இன்னைக்கு ரொம்ப அழகா சேவிக்கலாம், பெருமான் மூடு பல்லக்கில் வருவார். அந்த செய்தி ஆழ்வாருக்கு போன உடனே ஒரு கள்ளர் கூட்ட தலைவர் தானே, திருடன் எப்படி வேகமா வருவானோ, ஆழ்வார் வந்து பெருமானை சுத்தி சுத்தி வந்து அவரை மடக்கி வெளியில போக முடியாமல் மடித்து வைத்து விடுவார். பெருமானும் சரின்னு ஒப்புக்கொண்டு பல்லக்க கீழே வச்சுட்டு ஓடி போயிடுவா. ஆழ்வார் வர வேகத்தை பார்த்து பெருமானுடைய பல்லக்க கீழே வச்சுட்டு ஓடி போயிடுவா. ஆழ்வார் வந்து மொத்த ஆபரணங்களையும் களைந்து மூட்டை கட்டி அதை தூக்க பார்க்கணும். இன்னும் காலில் ஒரு மெட்டி மட்டும் பகவான் போட்டு கொண்டிருந்தான். தன்னுடைய பல்லால பிடிச்சு கடிச்சு இழுத்தாராம் அந்த மெட்டியை. அப்ப பகவான் தான் கலியன்னு பேர் கொடுத்தார். ஓ, இவ்வளவு தைரியமா பலசாலியா, இந்த பலத்துக்கு கலியன் மிடுக்கன்னு பெயர் கொடுத்தார். அப்புறம் அந்த மூட்டையை தூக்கணுமோ இல்லையோ, தூக்க பார்த்தா தூக்க முடியல. உடனே கத்தியை எடுத்தார். பகவான் முன்னாடி கத்தியை காட்டினார். நீ ஏதோ மந்திரம் போட்டிருக்க, இவ்வளவு மூட்டையை கட்டியாச்சு, தூக்க முடியாமல் நீதான் மந்திரமிட்டு சூழ்ச்சி செய்கிறாய், என்ன மந்திரம்னு சொல்லு, இல்லாட்டா கொன்னுடுவேன்னு பெருமானிடத்திலே மிரட்டினாராம் ஆழ்வார். அவர் சிரித்தார். இந்த மந்திரத்தை சொல்றதுக்காக தான் இத்தனை நாடகமும் ஆடினேன் என்று ஆழ்வார் காதோரத்தில் திருமந்திரத்தை, அஷ்டாட்சர மந்திரத்தை பகவான் உபதேசித்தார். இங்க பக்கத்துல ஒரு அரச மரம் இருக்கு. அந்த அரச மரத்தின் அடியிலே ஆலிநாட்டு அரசனான திருமங்கை ஆழ்வாருக்கு வேதத்துக்கு அரசனான வேதராஜ பெருமான் மந்திரங்களுக்கு அரசனான திருமந்திரத்தை உபதேசித்தார். இந்த ஊருக்கு மணவாள மாமுனிகள் வந்தபோது பாடினாராம், இதுவோ திருவரசு, இதுவோ திருமணம் கொல்லை, இதுவோ எழிலாலி என்னும் ஊர், இதுவேதான் வெட்டும் கலியன் வெருட்டி நெடுமாலை எட்டெழுத்தும் பறித்த இடம். கத்தியை காட்டி திருமந்திரோபதேசம் பெற்றவர்கள் யாருமே உலகத்தை கிடையவே கிடையாது. ஆச்சாரியனுக்கு தானும் கொடுத்துவனா உபதேசத்தை பெறலாம். கத்தியை காட்டி திருமந்திரோபதேசத்தை பெற்றார்.
அந்த க்ஷணமே புரிந்து கொண்டார் தான் வாழ்ந்த வாழ்க்கை எவ்வளவு வீணானதென்று. வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயிரிடும்பையில் பிறந்து நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம் என்று திருந்தி ஆழ்வார் திருமங்கை ஆழ்வாராக, நீலன் கலியன் திருமங்கை ஆழ்வாராக மாறி பகவானை தரிசித்தார். இது அனைத்தும் நடந்தது இந்த இடம். அதுக்கு வேதராஜபுரம்னு பெயர், திருமணம் கொல்லைன்னு பெயர் சொல்லப்படுகிறது. இன்றைக்கும் வேடுபரி உற்சவம் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் வந்து சேவிக்கிறார்கள். கண்டிப்பா நாமும் போய் பங்குனி உத்திரத்துக்கு எல்லாரும் போறோம். ஒரு நாள் முன்னாடி திருநகரிக்கு போய் கண்டிப்பாக தரிசிக்க வேண்டும். இந்த சரித்திரமெல்லாம் நடந்த ஆழ்வார் ஆழ்வாராக ஆனது இந்த பெருமானுடைய அனுகிரகத்தாலே. இனி அந்த ஆழ்வாரை சேவிக்கணுமே, நேர சந்நிதிக்கு செல்வோம்.